இப்ப அணி அப்படின்னா அழகு என்று பொருள். அப்ப அணினா அழகு. அணி போடுறோம், மூக்குல போடுறோம், இல்லைன்னா பவுடர்லாம் அடிக்கிறோம், பொட்டெல்லாம் வைக்கிறோம், தலையெல்லாம் சீவுறோம், இதெல்லாம் வந்து அழகை தரக்கூடியது. அது மாதிரி கவிஞர்கள் தான் சொல்ல வரக்கூடிய கருத்துக்களை சுவைபட சொல்றதுக்கு அணிகளை பயன்படுத்தினாங்க. மருந்தை தேன்ல கலந்து கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அப்படி தேன்ல கலந்து கொடுக்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டிய கருத்தை சுவைபட சொல்றதுக்கு பேர் தான் அணின்னு பேரு. நம்ம இப்ப பார்க்க போறது இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணி, நவிர்தல், இயல்பாக சொல்லுதல், அவ்வளவுதான். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. ஏதாவது உங்களுக்கு புரியலையா? எல்லாம் புரிஞ்சிருச்சு பாத்தீங்களா? புரிய வைக்கக்கூடிய சொற்களுக்கு எந்த விதமான அகராதி பொருளையும் தேடாம அப்படியே உள்ளதை உள்ளவாறு அப்படி சொல்றதுக்கு பேர் தான் இயல்பு நவிற்சி அணி.